Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பொல்லாங்கான சோதனைகள். இன்றைய தியான வசனம் யாக்கோபு முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. தியானம். எந்த ஒரு தகப்பனானவனும் தன் மகனானவன் வெறி கொள்வானோ என்று அறியும்படிக்கு தன் வீட்டிலே மதுபானமுள்ள போத்தல்களை வெளியரங்கமாக வைத்து தான் நேசிக்கும் பிள்ளையை சோதிப்பதில்லை. கருப்பொருளாவது, ஒரு நல்ல தகப்பனானவன் தீமையினாலே தன் பிள்ளைகளை சோதிப்பதில்லை. ஆனால் தன்னுடைய மகனானவன் தெருவழியாக தன் நண்பர்களோடு போகும்போது தெருவின் அப்புறத்திலே இருக்கும் மதுபான சாலைக்குள் தன் மகனானவன் போகாதபடிக்கு அவனுக்கு அறிவுரை கூறுவார். ஏனெனில் தீமையானது இந்த உலகத்திலே ஆளுகை செய்கின்றது. அந்த தீமையிலிருந்து தன்னுடைய மகனானவன் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சில வேளைகளிலே அவனை தடுத்து நிறுத்துகின்றார். ஆனால் அந்த மகனானவன் தான் வயதிற்கு வந்துவிட்டேன், நன்மை எது தீமை எது என்று பகுத்தறியும்படி எனக்கு நல்ல அறிவு இருக்கின்றது என்று கூறி தன் தகப்பனானவரின் சொல்லை கேளாமல் தன் நண்பர்களோடு சேர்ந்து அந்த மதுபான சாலைக்கு சென்று வெறிகொள்வானாக இருந்தால் அவன் தனக்குண்டான இச்சையினாலே இழுப்புண்டு தன்னை தானே சோதனைக்குட்படுத்திக் கொள்கின்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பாவம் செய்ய வேண்டும் என்று பாவ சேற்றிலே விழுந்து கிடக்க வேண்டும் என்றும் பிதாவானவர் நம்மை சோதிப்பவர் அல்ல. மாறாக பாவ சேற்றிலே விழுந்து விடுதலை அடைய முடியாதிருக்கின்றவர்களை மீட்கும்படியாகவே அவர் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். எனவே அசுத்தங்களில் சிக்குண்டு சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவர் நன்மையான ஈவுகளையும் பூரணமான வரங்களையும் நமக்கு பரத்திலிருந்து அனுப்பி வைத்திருக்கின்றார். அதே வேளையிலே பரம யாத்ரிகளாகிய இந்த உலகத்தை கடந்து கொண்டிருக்கும் நாம் பொல்லாங்கனின் தீமையான வஞ்சகத்திலே விழுந்து விடாதபடிக்கு நல்ல ஆலோசனைகளை தம்முடைய வார்த்தைகள் வழியாக தருகின்றார். அதை மீறி நடப்பவன் இச்சையானது தன்னை ஆளுகை செய்ய இடம் கொடுப்பதால் அவன் பாவம் செய்கின்றான். நீங்களோ தேவ வார்த்தையில் நிலைத்திருங்கள். ஜெபம் செய்வோம். நன்மையான ஈவுகளை எனக்கு தருகின்ற நல்ல தகப்பனே, நான் என்னுடைய சுய இச்சைகள் என்னை ஆள இடம் கொடாதபடிக்கு எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழி நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.